அனைவருக்கும் என் அன்பான அழகான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வாரம் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து கல்யாண ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வரையில் நம்ம தரைக்குடி உமையம்மன் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த கோவிலை பற்றி ரொம்ப சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு 4-5 ஊருக்கு பொதுவான கோயில் நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு இது வந்து குலதெய்வமாகவும் இருக்குது. இதில் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து விநாயகர் கன்னிமூல கணபதி உட்காந்துருக்காப்புல. ஆளும் வேம்பும் கடியில் அழகாக குளிர்ச்சியாக உட்காந்துருக்காரு. விநாயகரை ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம அப்படியே பிரகாரத்துக்குள்ளே போகலாம். இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா ராம்நாடு மாவட்டம் சாயல்குடி டு சூரங்குடி போகிற வழியில் எஸ் தரைக்குடி அப்படின்ற ஊரில் இருக்குங்க உமையநாயகி அம்மன். இந்த கோவிலோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஆடி மாதம்னாலே என்னது, அம்மனுக்கு உகந்த மாதம் தானே சொல்லுவாங்க. ஆனால் ஆடி மாதத்துல அம்மனுக்கு நம்ம செய்யாத இதுவே இருக்காது. கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க, பொங்கல் படைப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் அவ்வளோ அழகாக அந்த ஆடி மாத திருவிழாவை கொண்டாடுவாங்க. ஆனால் ஆடி மாதம் முழுவதும் பூட்டப்பட்டிருக்கும் ஒரு கோவில் அப்படின்னா இந்த அம்மன் கோவில் தாங்க. இது வந்து இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது ஏன் அப்படின்றதையும் பார்க்கலாம். பாருங்கள், கம்மாக்கரை ஓரத்தில் இது வந்து இன்னொரு வாயில் படி. கம்மாக்கரை ஓரத்தில் அழகாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் 2 முனீஸ்வரர் இருக்கார் பார்த்தீங்களா, அருவாளோட காக்கிறதுக்கு. அவர் வந்து 22 அடி உயரமாக அவர். இதுதான் அம்பாள். அந்த பக்கம் விநாயகர் சன்னதியும் இந்த பக்கம் முருகர் சன்னதியும் இருக்குது. அம்பாளை நல்லா பார்த்துக்கோங்க. பச்சை பட்டுடுத்தி இருந்தாங்க. இவங்க வந்து காளி அம்மா. நிறையா பேர் வந்து இங்கே குழந்தை வரம் வேண்டியும் அப்புறம் வந்து கல்யாணம் வரம் வேண்டியும் வந்து இங்கே வந்து இது பண்ணுறாங்க. குழந்தை வரத்துக்காக அவங்களோட முந்தி சிலையை கட்டி தொட்டில் கட்டிலாம் போட்டுருவாங்க. அதுக்கு வந்து விளக்கு எடுத்து வைப்பாங்க. அதாவது அவங்களோட பரிகாரங்கள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக விளக்குலாம் கூட எடுத்து வைப்பாங்க. இது வந்து நவக்கிரக சன்னதி. இப்போ இங்கே ஒரு மண்டபம் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகிறவங்க, வைகாசி விசாகத்துக்கு திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகிறவங்க இந்த கோயிலில் வந்து தங்கி இருந்துட்டு போகிறது ஒரு பெரிய சிறப்பு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து வேண்டுதலின் பேரில் எடுத்து வைத்த அந்த குதிரை இதில் ஐயா உட்காந்துருக்காங்க.
இந்த கோயில் ஏன் ஆடி மாதம் முழுவதும் பூட்டி இருக்கு அப்படின்னா, அம்மன் வந்து ஆடி மாதம் முழுவதுமே நடைப்பயணமாக எந்த ஊருக்கு போவாங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துக்கு வருவாங்களாங்க. ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமியை கும்பிடுறதுக்காக நடைப்பயணமாக ஆடி மாதம் முழுசுமே போவாங்களாம். போயிட்டு அங்கே இருக்க அக்னி தீர்த்தத்தில் நீராடிட்டு அப்புறம் மீண்டும் கோயிலுக்கு வர்ற அந்த ஆவணி 1ஆம் தேதியை இங்கே வந்து கோயில் திறப்பு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுறாங்க. இது வந்து அநேக மக்கள், அதாவது சுற்று பட்டியில் இருந்து எல்லா மக்களுமே இங்கே வந்து அன்னைக்கு வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி ஆடி மாதம் முழுவதும் பூட்டி இருக்கிறதுனால ஆவணி மாதம் இந்த கோயிலில் திருவிழா நடைபெறும். இது வந்து ஒரு வார திருவிழாவா, எருதுகட்டு இல்லைன்னா மஞ்சு விரட்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த திருவிழா வந்து இங்கே சூப்பராக இருக்குங்க. கும்மி அடிப்பாங்க. ஒவ்வொரு ஊர் கும்மின்னு உண்டு. இங்கே வந்து செவல்பட்டி, ராமலிங்கப்பட்டி, வாழம்பட்டி, அந்த மாதிரி ஒரு எனக்கு தெரிஞ்ச 3 ஊர் சொல்லிட்டேன். இன்னும் எந்த ஊருக்கு இதில் சேர்ந்துருக்குன்னு தெரியல. இந்த ஊரில் இருந்தெல்லாம் வந்து அவங்க வந்து நல்லா கும்மி அடித்து சுவாமியை வந்து நல்லா கும்பிடுவாங்க. வீரபத்திரர் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. இப்போது இந்த கோயிலோட அம்மனுக்கு வந்து மேற்கூரையே கிடையாதாங்க. அந்த சந்நிதியில் அம்பாளுக்கு மேற்கூரையே கிடையாதாம். கடும் வெயில்னாலும் சரி, மழைனாலும் சரி, பனி விழுந்தாலும் சரி, அம்மன் வந்து அதை ஏற்றுக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மன் மீது விழுமா. அம்மன் வந்து நீ வெயிலின் வெப்பத்தை, அம்மன் வந்து வெயிலின் வெப்பத்தையும் தாங்கிப்பாளாம், நீரின் குளுமையும் மழை நீரின் குளுமையையும் தாங்கிப்பாளாம், பனி விழற அந்த கடும் குளிரையும் அவ தாங்கிக்கிறோம் அப்படின்றத காட்டுறதுக்கு இந்த சந்நிதியில் மேற்கூரையே கிடையாதாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே குழந்தை வரம் நன்றாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து இந்த அந்த மரத்தில் தொட்டில் கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த மரத்தோட இலைய பறிச்சுட்டு போய் அதை வந்து அரைச்சி வெறும் வயிற்றுல குடிக்கலாம் சொல்லுவாங்க. பாலில் கலந்து குடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போது இவங்க வந்து யார் அப்படின்னா, இதெல்லாம் வந்து கல்வெட்டில் அவங்க யார் யாரெல்லாம் நன்கொடை கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஊரில் இருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துக்கலாம். 5001லேருந்து எல்லாமே கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்கங்க. நல்ல பசுமையான மரத்துக்கு அடியில் இந்த கோயில் வந்து அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. யாருமே பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் இதை விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இது வந்து ஒரு தம்பதியர் கல்யாணம் முடிச்சுட்டு இங்கே வந்து சாமி கும்பிட வந்திருக்காங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு மண்டபமும் இருக்குது. கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு அந்த மண்டபத்தில் வச்சு சாப்பாடும் போடுறாங்க. அதாவது இந்த கோயிலில் வந்து கல்யாணம் நடக்குதான்னு எனக்கு தெரியல, ஆனால் அந்த மண்டபத்தில் வச்சு நம்ம வந்து சாப்பாடு போட்டுக்கிறாங்க. இந்த அருமையான இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.